பள்ளிகளில் கள்ளர் சீரமைப்பு, ஆதிதிராவிட நலத்துறை போன்ற ஜாதி பெயர்களை நீக்க வேண்டும் என ஓய்வு பெற்ற நீதிபதி சந்துரு குழு பரிந்துரைத்துள்ளது. ஜாதி வன்முறைகளை ஒழிப்பது தொடர்பான 23 பரிந்துரைகளோடு கூடிய அறிக்கையை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினிடம் நீதிபதி சந்துரு குழு வழங்கியுள்ளது.
ஜாதி வன்முறைகளை ஒழிக்க உடனடியாக செய்ய வேண்டியவை நீண்ட கால செயற்திட்டங்கள் என இரண்டு விதமாக 23 பரிந்துரைகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. பள்ளிகளின் பெயர்களில் கள்ளர் சீரமைப்பு, ஆதிதிராவிடர் நலத்துறை பள்ளிகள் போன்ற பெயர்களை அகற்ற வேண்டும் என்று நீதிபதி சந்துரு குழு பரிந்துரைத்துள்ளது. பள்ளிகளுக்கு நன்கொடை அளிப்பவர்களின் பெயர்களில் ஜாதி அடையாளங்கள் இருக்கக்கூடாது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. வகுப்பறையில் மாணவர்களை அமர வைக்கும்போது பெயர் வரிசைப்படி மட்டுமே அமர வைக்க வேண்டும் என்றும், மாணவர்களின் வருகை பதிவேட்டில் எக்காரணம் கொண்டும் ஜாதி பெயர் இடம்பெறக்கூடாது என்றும் அதில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. மாணவர்களின் ஜாதி விவரங்களை ரகசியமாக வைக்க வேண்டும் என்று அறிவுறுத்திய நீதிபதி சந்துரு குழு கைகளில் வண்ணக்கயிறுகள், நெற்றி திலகம் உள்ளிட்டவற்றிற்கு தடை விதிக்க அறிவுறுத்தியுள்ளது. ஜாதி வன்முறைகள் நிகழும் பகுதிகளை கண்டறிவதற்காக சிறப்பு புலனாய்வுக் குழுவை நியமிக்க பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. குறிப்பிட்ட ஜாதி ஆதிக்கமுள்ள பகுதிகளில் அதே சமூகத்தைச் சேர்ந்தவர்களை பள்ளி தலைமை ஆசிரியர்கள் கல்வி அதிகாரிகளாக நியமிக்கக்கூடாது என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ஆசிரியர்களை தேர்வு செய்யும் போது சமூக நீதி சார்ந்த அவர்களின் நிலைப்பாட்டை கண்டறிய வேண்டும் என்றும், சமூக பிரச்சினைகள், ஜாதிய பாகுபாடு, பாலியல் வன்முறைகள், போதைப்பொருள் தடுப்பது பற்றி ஆசிரியர்களுக்கு பயிற்சி தர வேண்டும் என்றும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. உயர்நிலை மற்றும் மேல்நிலைப் பள்ளி ஆசிரியர்களை குறிப்பிட்ட இடைவெளியில் இடமாற்றம் செய்ய வேண்டும் என அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு பள்ளியிலும் ஒரு மனநல ஆலோசகரை நியமிக்க வேண்டும், மாணவர்களுக்கு அறநெறி வகுப்புகள் நடத்த வேண்டும், அனைத்து சமூக மாணவர்களையும் ஒருங்கிணைத்து சமூக நீதி மாணவர் படை என்ற அமைப்பை உருவாக்க வேண்டும் என்ற பரிந்துரைகளும் முன்வைக்கப்பட்டுள்ளன. மேலும் ஜாதி பாகுபாட்டை வேரறுப்பது தொடர்பான திட்டத்தில் அனைத்து தரப்பு மாணவர்களும் பங்கேற்பதை உறுதிப்படுத்தும் வகையில் தனி சட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று நீண்டகால செயல் திட்டத்தின் கீழ் பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. அதேபோல புதிதாக கல்வி நிறுவனங்கள் தொடங்கும் போது அதில் ஜாதி பெயர் இல்லை என்பதை உறுதிப்படுத்தும் வகையில் சட்ட திருத்தங்கள் மேற்கொள்ள அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ஆரம்ப பள்ளிகளில் கட்டுப்பாட்டை உள்ளாட்சி அமைப்புகளிடம் வழங்கவும் பரிந்துரைக்கப்பட்டுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.